வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி சாத்தூர் இடையே சின்னகாமன்பட்டியில் கமல்குமார் என்பவர் கோகுலிஸ் ஃபயர் ஒர்க்ஸ் பட்டாசு ஆலை நடத்தி வருகிறார். இங்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட அறைகளில் எண்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பட்டாசு உற்பத்தியில் ஈடுபட்டனர். இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு தொழிலாளர்கள் பட்டாசு உற்பத்தியில் ஈடுபட்டனர். அப்போது வெடிமருந்து கலவை செய்யும் போது கண்ணிமைக்கும் நேரத்தில் பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டது. அங்கு பணியில் இருந்த ஐந்து பேர் உடல் சிதறி ஸ்பாட்டிலேயே பலியானார்கள். எட்டு அறைகள் இடிந்து தரைமட்டமானது. கரும் புகை மண்டலம் சூழ்ந்தது. ஸ்பாட்டிற்கு விரைந்த சிவகாசி மற்றும் சாத்தூர் தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். உயிரிழந்தவர்களில் மீனாம்பட்டியை சேர்ந்த மகாலிங்கம் வயது ஐம்பத்தி ஐந்து என்பவரின் உடல் மட்டும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த கோவில்பட்டியை சேர்ந்த ராமமூர்த்தி வயது நாற்பத்தி ஐந்து, செவில்பட்டியை சேர்ந்த லிங்குசாமி வயது நாற்பத்தி ஐந்து உட்பட நான்கு பேர் சிவகாசி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். சிகிச்சைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நான்கு பேரில் இரண்டு பேர் சிகிச்சை பலனின்றி இறந்தனர். பலி எண்ணிக்கை ஏழாக உயர்ந்தது. மீட்பு பணி நடைபெற்று வருகிறது. பட்டாசு ஆலையில் நடந்த தீ விபத்தில் சிக்கியோரின் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உயிரிழந்தோரின் உறவினர்கள் சோகத்தில் ஆழ்ந்தனர்.
நெருப்பு
இதுல ரெண்டு கிடக்கா சார்? மாரிமுத்து சார்.
ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்று காலை நூற்றுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். நேற்று இரவு மன்னார் வடக்கு கடற்பரப்பு நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த தங்கச்சிமடம் ஆரோக்கிய டேனியல் மேலும் சிலரை இலங்கை கடற்படையினர் சுற்றி வளைத்தனர். எல்லை மீறி மீன்பிடித்ததாக கூறி மீனவர்கள் காளிதாஸ், சரவணன், செந்தில், முக்குரான், சீனு, சசிகுமார் மற்றும் ஃபெரிக் ஆகியோரை கைது செய்தனர். விசைப்படகை பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட ஏழு மீனவர்களை தலைமன்னார் கடற்படை முகாமிற்கு அழைத்து சென்றனர். அங்கு விசாரணை முடித்து மன்னார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அதேபோல் கடந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராமேஸ்வரத்தில் இருந்து சென்ற ஒரு படகையும் அதிலிருந்த எட்டு மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். படகுகளில் இருந்த மீன்பிடி வலைகளை கடலில் அறுத்து வீசி இலங்கை கடற்படை அட்டூழியத்தில் ஈடுபட்டதை இலங்கை கடற்படையிடம் சிக்காமல் கரை திரும்பிய மீனவர்கள் வேதனையுடன் கூறினர். கடந்த இரண்டு நாட்களில் அடுத்தடுத்து பதினைந்து மீனவர்களை இலங்கை கடற்படை சிறைப்பிடித்து சென்றது ராமேஸ்வரம் மீனவர்களிடம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. திருவாரூர் மாவட்ட ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் பருத்தி குறைந்த விலையில் கொள்முதல் செய்யப்படுகிறது. இதனால் விவசாயிகளுக்கு நடவு கூலி கூட கிடைக்காது என குமுறுகின்றனர். கூடுதல் விலைக்கு பருத்தியை கொள்முதல் செய்ய வலியுறுத்தி அதிமுக சார்பில் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
விளைவித்து விற்கும் அளவிற்கு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உரிய விலை கிடைக்கவில்லை என்பது மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது. கடந்த வாரத்தில் இரண்டு நாட்கள் தொடர்ந்து, உங்களுக்கெல்லாம் தெரியும், இரண்டு நாட்கள் தொடர்ந்து திருவாரூர் மாவட்டத்தினுடைய தலைநகர் திருவாரூரில் சாலை மறியல் போராட்டத்தில் விவசாயிகளே குதித்தார்கள். வேறு அமைப்புகள் சாலை மறியலில் ஈடுபட்டு ஈடுபடுவது என்பது வேறு. விவசாயிகளே இந்த மாவட்டத்தில் சாலை மறியலில் இரண்டு நாட்கள் நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரம் முக்கியமான சாலைகளை மறித்து சாலை மறியல் போராட்டத்தை நடத்தினார்கள். இதையெல்லாம் பார்த்துதான் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், விவசாயிகளுடைய பாதுகாவலர் எடப்பாடியார் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்தார்கள். கடந்த ஆண்டு எண்பது ரூபாய்க்கு ஏலம் போன பருத்தி இந்த ஆண்டு குறைந்தபட்சம் நாற்பத்தி மூன்று ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஐம்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் தான் ஏலம் போய் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் இடைத்தரகர்கள். ஐம்பது கிலோமீட்டருக்கு உள்ளாக இருக்கிற வியாபாரிகள் மட்டும் இந்த ஏலத்தில் கலந்து கொள்கிறார்கள். கோயமுத்தூர், ஈரோடு போன்ற பஞ்சாலைகள் இருக்கிற பகுதியிலிருந்து எப்பொழுதும் கலந்து கொள்கிற வியாபாரிகள் வந்து கலந்து கொள்ளாமல் தடுக்கப்படுகிறார்கள். இதற்கு இடைத்தரகர்கள் காரணமாக இருக்கிறார்கள். இந்த அரசு இடைத்தரகர்களை தடுத்து நிறுத்தாமல் விவசாயிகளை பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது உள்ளாக்கி இருக்கிறது. எனவேதான் இன்றைக்கு அண்ணன் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்தார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் அறிவித்ததற்கு பின்னால் மூன்று நாளைக்கு முன்னால் குடவாசல் விற்பனை நிலையத்தில் ஏலம் நடந்திருக்கிறது. ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த ஏலத்தில் எழுபத்தி ஒரு ரூபாய்க்கு ஏலம் போயிருக்கிறது. விவசாயிகள் ஒரு கிலோ பஞ்சை எடுப்பதற்கு அறுபத்தைந்து ரூபாய் செலவு செய்கிறார்கள். அவர்களுக்கு குறைந்தபட்சம் எழுபத்தைந்து எண்பது வேண்டும் என்கிற கோரிக்கை அவருடைய கோரிக்கை. அண்ணன் அவர்கள் ஆர்ப்பாட்டம் அறிவித்ததற்கு பின்னால் அதிகாரிகள் தலையிட்டு குடவாசலில் எழுபத்தி ஒரு ரூபாய்க்கு ஏலம் விடுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு திருவாரூரில் ஏலம் நடைபெறுகிறது. அதில் ஆபிரகாம் என்ற ஐஏஎஸ் அதிகாரி அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அவருடைய முன்னிலையில் தான் அந்த ஏலம் நடைபெறுகிறது. இதற்கு முன்னால் ஏன் அப்படி நடைபெறவில்லை? எடப்பாடியார் அவர்கள் விவசாயிகளை பாதுகாக்கிற தலைவர் எடப்பாடியார் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்ததற்கு பின்னாலே தான் விவசாயிகளுக்கு விடிவு பிறக்கிறது. விவசாயிகளுக்கு தொடர்ந்து பாதுகாக்கிற விவசாயிகளை பாதுகாக்கிற அருமைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு இந்த மாவட்டத்தினுடைய விவசாயிகள் இன்றைக்கு நன்றி கூறிக்கொண்டிருக்கிறார்கள்.